மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
கட்டமைப்புகளை சீரமைத்து தமிழக அரசு எச்சரிக்கையுடன் இருந்திருக்க வேண்டும் என்று ஆளுநர் தமிழிசை தெரிவித்துள்ளார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை புதன்கிழமை செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், மனித கழிவுகளை மனிதர்களே அள்ளக்கூடாது என்பதற்காக 5 கோடி ரூபாயில் மத்திய அரசு திட்டத்தை புதுச்சேரிக்கு தந்துள்ளது. கழிவுநீர் அகற்றலில் இயந்திரங்கள் பயன்பாடு தொடங்குவது பாதுகாப்பானதாக அமையும் என்று தெரிவித்துள்ளார். அதைத் தொடர்ந்து தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட மழை பாதிப்பு குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், இந்த அளவிற்கு மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் சொல்லவில்லை என்று தமிழக அரசு கூறுகிறது. ஆனால் அரசாங்கம் எச்சரிக்கையாக இருந்திருக்க வேண்டும். கட்டமைப்புகளை இன்னும் சரி செய்திருக்க வேண்டும். சென்னையில் மத்திய அதிகாரிகள் பாராட்டி விட்டதாக கூறுகிறார்கள். உண்மையில் மக்கள்தான் தமிழக அரசின் செயல்பாட்டை பாராட்ட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.